நான் மிச்சத்தை எடுத்து எங்க அம்மா போன்ல அனுப்பிச்சு. உரி அடிக்க போறாங்க, உரி அடிக்க போறாங்க.
யாதவர்கள் ஒன்றிணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா மிகவும் சிறப்பாக கொடையெடுத்த கோபாலக்கண்ணன் வெண்ணெய் கொண்ட கண்ணனுக்கு பூஜை மணிப்பகுதியில் இப்போது உரியடி திருவிழா நடக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த உரியடி திருவிழாவை கண்டுகளிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இதோ உரியடி திருவிழா நடக்க இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த உரியடி திருவிழா திருவிழாவிலே கலந்து கொண்டு கண்ண பரமாத்மா என்று பல வகையான வடிவுடன் இப்போது உரியடி திருவிழா நடக்க இருக்கிறது. பூஜை முடிந்தது. இப்போது உரியடி திருவிழா நடத்தப்படுகிறார்கள். ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் பொதுமக்களும் வந்து இந்த உரியடி திருவிழாவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டு, ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் பொதுமக்களும் வந்து இந்த உரியடி திருவிழாவை கண்டு களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ண பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து உரியடி திருவிழாவிலே கலந்து கொண்டு ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் அருள் பெறுமாறு உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். தற்பொழுது இன்னும் சில மணித்துளிகளிலே உரியடி திருவிழா ஆரம்பமாக இருப்பதால் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் கிருஷ்ண பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து உரியடி திருவிழாவை கலந்து கொண்டு கிருஷ்ண பகவானின் அருள் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
மொத்தம் அஞ்சு அஞ்சு அஞ்சு
இந்த விழாவை நான்காம் ஆண்டு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் பொதுமக்களும் அனைவரும் திரளாக வந்து ஸ்ரீ மகாவிஷ்ணு கிருஷ்ணருக்கு பூஜையும் தீபாராதனையும் முடிந்துவிட்டது. இதோ இப்போது அவர் கிருஷ்ண பரமாத்மாவின் அவர் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உரியடி திருவிழா இதோ ஆரம்பித்து விட்டார்கள். பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த உரியடி திருவிழாவை கண்டுகளிக்குமாறு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அண்ணன் அடிக்க போகுது, அண்ணா அண்ணன் அடிக்க போகுது. இதோ அண்ணன்.
கருங்கல் அம்மா பிரசாத் வந்து அருமை சகோதரர் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்துடைய மாநில துணைத் தலைவர் ஸ்ரீ தேவராஜன் அவர்கள் துவக்கி வைப்பார்கள். இந்த உரியடி திருவிழாவினை பாசத்திற்குரிய நண்பர் வழக்கறிஞர் இந்திய கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் சி தேவராஜன் அவர்கள் உரியடி திருவிழாவை துவக்கி வைப்பார்கள். கிட்ட வாப்பா, கிட்ட வாப்பா, கிட்ட வாங்க.
அது தூ கயிறு இதுக்கே வரல, அவன் அடிச்சிட்டான். ஒரே அடியில போட்டான், கீழே கரெக்டா இருந்துச்சு.
ஐயா ஐயா. ஏய் பரத, நீ வாடா, நீ வந்து அடிவாடா, உரி அடிவாடா. ஓடி போய் அடிக்கணும்.
சிறப்பு. அடுத்த அடுத்த வாங்க, அடுத்த அடுத்த.
அடுத்த அடுத்த அடுத்தவனை கூப்பிடுங்க. ஒத்தரே ஏவா எல்லாம் ஊத்தாதீங்க, இருக்குப்பா. வந்து வந்து போனோம். தர்சன்.
தர்சன் வாங்க வாங்க, தர்சன் அடிக்க அடிங்க. தற்பொழுது தர்சன் அவர்கள் உரிய அடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். சிறப்பு. அடித்து விட்டார். அடுத்தபடியாக ஓகே ஓகே ஓகே, அடுத்த வாங்க. இல்ல அடுத்த ஓகே, அடுத்த ஒருத்தர் தம்பி பேர் என்ன? அடுத்தபடியாக களங்கால இருக்கிற வீரர் சைலேஷ் அவர்கள். சைலேஷ் அவர்கள்
தண்ணி ஊத்துனா கூட கடவுளுக்கு அடிக்கிறது ஒன்னே ஆகாதுன்னா அதுக்கு நான் ஊட்ட பத்து மதிக்கணும்.
எடுத்துட்டு கால் எடுத்துடா.
ரொம்ப இழுக்கிறாரு அவரு, ரொம்ப இழுக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு இழுக்கணும்.
தம்பி சைலேஷ் அவர்கள் உரியை அடிக்க வெகு நேரமாக முயற்சி செய்து வருகிறார். நிதிஷ் தற்பொழுது மிக சிறந்த ஒரு பாலகன் நித்தீஸ்வரன் அவர்கள் உரியை அடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
தண்ணி காப்புல
அடித்து விட்டார். சிறப்பு. ஓகே, அடுத்த விடுங்க, அடுத்த விடுங்க. போடு, ஆள் பாத்துங்க. போடு போடு. புரியுங்க புரியுங்க பையன் புரியுங்க.
அடித்து விட்டார், அடித்து விட்டார். சிறப்பு. அடித்து விட்டார், அடித்து விட்டார். இரண்டாவது முறையாக அடித்து விட்டார். குறிவைத்து இரண்டு முறை தாக்குதல் நடத்தி விட்டார். தற்பொழுது யோகேஷ் அவர்கள், ரோஹித் ரோஹித் அவர்கள், அறுபத்தி ரோஹித் அவர்கள் தற்பொழுது குறிவைத்து குறியை தாக்குவதற்காக முயற்சித்தார். அடித்து விட்டார், அடித்து விட்டார். சிறப்பாக முயற்சி செய்து குறிவைத்து விட்டார், அடித்து விட்டார். அறுபத்தி தம்பி ரோஹித் அவர்கள் இரண்டாவது முறையாக குறிவைத்து தாக்க முயற்சி செய்து வருகிறார். அடித்து விட்டார், அடித்து விட்டார். போடு போடு போடு. தற்பொழுது தம்பி தேவராஜ் அவர்கள் களமிறங்கி இருக்கிறார். சிறப்பாக குறிவைத்து அடித்து விட்டார், அடித்து விட்டார். சிறப்பு, சிறப்பு. ஓகே ஓகே ஓகே. அடுத்த பார்த்து அடுத்த பார்த்துங்க, அடித்து விட்டாப்ல. தம்பி தேவராஜ் தேவராஜ் அவர்கள் சிறப்பாக குறிவைத்து குறியை தாக்கியிருக்கிறார். அடுத்தபடியாக வேற பையன் கொடுங்க.
தற்போது தேவராஜ் அவர்கள் மிக சரியாக குறிவைத்து தாக்கிவிட்டார்கள். சிறப்பு சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி. அடுத்தபடியாக அடுத்த நபர் இறங்க இருக்கிறார். தம்பி நீங்க வாங்க வாங்க தேவராஜ். ஓகே, அடுத்த அடுத்த இறங்குங்க. வாங்க வாங்க தம்பி வாங்க. ரோஹித் ரோஹித் அவர்கள் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார். குதித்து குதித்து அடித்துக் கொண்டிருக்கிறார்.
இடுப்புல கட்டி விட்டுருங்க, இடுப்புல கட்டி விட்டுருங்க.
தம்பி ரோஹித் அவர்கள் சிறப்பாக இங்கும் அங்குமாக ஓடி குதித்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். குறி தப்பிவிட்டது. தற்போது வருகிறார், தாக்க இருக்கிறார். சிறப்பாக சிறப்பு சிறப்பு. குறி தப்பிவிட்டது. சற்று நிமிடத்தில் தம்பி ரோஹித் அவர்கள் அடித்து விட்டார். சிறப்பு. இரண்டாவது குறிவைத்துக் கொண்டிருக்கிறார். ரோஹித் அவர்கள் குறியை நோக்கி குறி வைத்து விட்டார். இங்கு அங்குமாக ஓடி குதித்து குறியை தாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். சிறப்பு, அடித்து விட்டார். குறி வைத்து குதித்து அடுத்த அடுத்த வாங்க, அடுத்த பாத்துங்க. ரோஹித் அவர்களுக்கு நன்றி. கம்ப அடுத்த வாங்க. தம்பி பேர் என்ன? நித்தீஸ்வரன். நித்தீஸ்வரன் அவர்கள் சிறப்பானது குறியை தாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். தாக்கிவிட்டார் தாக்கிவிட்டார் தாக்கிவிட்டார். அடித்து விட்டார் அடித்து விட்டார் அடித்து விட்டார். சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார். தம்பி பேர் என்ன? இல்லை, சைலேஷ் அவர்கள் தற்போது களமிறங்க இருக்கிறார். அடித்து விட்டார் அடித்து அடித்து விட்டார். சைலேஷ் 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 அவர்கள் தற்பொழுது சைலேஷ் அவர்கள் சைலேஷ் அவர்கள் அடித்து விட்டார், அடித்து விட்டார், அடித்து விட்டார். அவர் சிறப்பாக குறிவைத்தார். சற்று ஒரு நிமிடத்தில் அடித்து விட்டார். சைலேஷ் அவர்கள் சிறப்பாக விளையாடி குறியை தாக்கிக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது மூன்றாவது முறையாக தாக்கிவிட்டார். சிறப்பு. நர்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தேவராஜ் அவர்கள் தற்பொழுது உறுதியை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்.
கொயக்கா வந்துருச்சு.
தற்பொழுது அருமை தம்பி தேவராஜ் அவர்கள் தற்பொழுது உரியை தாக்க முயற்சி கொண்டு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். தாக்கிவிட்டார். குறிவைத்துக் கொண்டிருக்கிறார். நோக்கி தாக்கிவிட்டார். குறி தப்பிவிட்டது. அருமை தம்பி தேவராஜ் அவர்கள் தற்பொழுது குறிவைத்து அவர் குறி தப்பிவிட்டது. தற்பொழுது முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். விழாக்குழு சார்பில் தேவராஜ் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரோஹித் அவர்களே, ரோஹித் ரோஹித் யாதவ் அவர்கள் தாக்கிவிட்டார். சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர். சோளத்தை சிதறவிட்டிருக்கிறார். தானியத்தை சிதறவிட்டு தற்பொழுது நெய் கலசத்தை குறிவைத்து இங்கும் அங்குமாக ஓடி குதித்து உரியை தாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். குறிவைத்து விட்டார், தாக்கிவிட்டார்.
எல்லாம் சோத்துலயே கணிச்சிருவாங்க.
ரோஹித் யாதவ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாக்கிவிட்டார். சிறப்பு சிறப்பு
எல்லா பானையிலுமே தயிர் தயிர் தான் இருக்கும், மோர்ல இருக்கும். வெண்ணெய் தயிரை தான் வெண்ணெய். ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணட்டுமா?
சிறப்பு சிறப்பு. தம்பி ரோஹித் யாதவ் அவர்கள் நெய் கலசத்தை தாக்கி உடைத்திருக்கிறார். அவர்களை விழாக்குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு இளைஞர்கள் சேர்ந்து பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த பழங்களை பறிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரு? கிருஷ்ணர் தான்.
சிறப்பு சிறப்பு.
பொக்க வீட்டுல இருந்து வரலையா?
பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு படைக்கப்பட்ட கனிகளை பறிப்பதற்காக பார்த்தசாரதி நாமத்தை கொண்ட இளைஞரும் கண்ணனை போல், கண்ணன் எப்படி வெண்ணையை நண்பர்களோடு கூடி பறித்தாரோ அதை
வந்தாச்சு சாமி.
சிறப்பானது
இங்க இல்லையே.
முயற்சி.
உள்ளது எத்தனை சொல்லட்டுமா?
சிறிது ஓய்வெடுத்து ஆயர்பாடியிலே நந்தகோபன் கண்ணன் அவர்கள் உரியை திருடி உண்பதற்காக முயற்சி எடுத்தது போல தற்பொழுது இந்த இளைஞர்கள் நந்தகோபனுக்கு படைத்த கனிகளை பறிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான ஒரு முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆ சிறப்பு. தற்பொழுது ஒரு இளைஞர் இறங்கியிருக்கிறார். ஒரு இளைஞர் களமிறங்கியிருக்கிறார். பிடித்து விட்டார். பிடிக்க முயற்சிக்கிறார். லித்தீஸ்வரன் அவர்கள் லித்தீஸ்வரன் அவர்கள் தற்பொழுது ஏய் ஏய் கீழே கீழே வந்து பாரு. அண்ணா, இந்த பழத்தை உரியிலே இருந்த பகுதி பணத்தை பறித்து விட்டார்கள். குறி தப்பிவிட்டது. சிறப்பான ஒரு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உரியடி திருவிழா நிறைவு பெற்ற பிறகு ஊக்க மரத்தை உட்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்கள் அருகாமையிலே வந்துவிட்டார்கள். இன்னும் சில மணி துளிகளிலே சொற்பொழிவு துவங்க இருக்கிறார்கள். அந்த சொற்பொழிவை செவிமடுக்க அனைத்து பக்தர்களும் சிறப்பு சிறப்பு இளைஞர்கள் அனைவரும் உரியினை கைப்பற்றி பரிசினை பெற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் அனைத்து இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கும் சொற்பொழிவை கேட்டு மகிழ காத்துக் கொண்டிருக்கிற அனைத்து பொதுமக்களும் திரளாக வருகை தந்து சொற்பொழிவை கேட்டு அவருடைய உரையை கேட்டு மகிழுமாறு விழாக்குழுவின் சார்பிலே அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த K S P Mahal இன்றைய தினத்திலே ஒரு ஆலயமாக நமக்கெல்லாம் காட்சியளிக்கிறது. இப்போது கிருஷ்ணரின் வருகை கண்டு நாம் எல்லாரும் மனமகிழ்ந்து இந்த சிறப்பான.